ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நீ இப்போ இந்த வார்த்தைகளை கேட்கிறாய் என்றால் அது சும்மா ஒரு சம்பவம் மாதிரி இல்லை என் பிள்ளையே. நான் தான் உன்னை இங்கே கொண்டு வந்து இருக்கிறேன். உன் மனசு எத்தனை நாட்களாக ஒரு கேள்வியை கேட்குது தெரியுமா? என் வாழ்க்கை ஏன் இன்னும் முழுமையாகவில்லை என்று. என் பக்கத்துல என்னை புரிஞ்சுக்கிற அந்த ஒருத்தர் எப்போ வருவார் என்று கேக்குது. நீ தனிமையா அழுத இரவுகள் நான் பார்த்தேன் என் பிள்ளையே. நீ சிரிச்சது போல நடிச்ச நாட்களையும் பார்த்தேன். உனக்கு தெரிஞ்சுக்கணும் ஆசை. உன் வாழ்க்கையை முழுமையாக்க நான் ஒரு நபரை தயார் பண்ணிக்கிட்டே இருக்கேன் என் பிள்ளையே. அவன் அவள் சும்மா வரமாட்டாங்க. அவர் உனக்கு ஒரு உறவாக மட்டுமல்ல, ஒரு அருளின் வடிவமாக வரப்போகிறார். நீ இப்போ காத்திருக்கிறது ஒரு மனிதரை அல்ல, நான் உனக்காக உருவாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை துணையை தான். குழந்தையே, காத்திருப்பது தண்டனை இல்லை, அது தயாரிப்பு. நீ இன்னும் தயாராகணும் என் பிள்ளையே. அவரும் இன்னும் தயாராகணும். அந்த நாள் வரணும். ஆனால் நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாளில்தான் வரும் என் பிள்ளையே. கவலைப்படாத. உனக்கான அந்த நபரை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் பிள்ளையே. நீ சொல்றாய், ஏன் நான் இவ்வளவு கஷ்டத்தை பார்க்கணும், ஏன் அப்பா எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்று. ஆனால் உனக்கு நான் கொடுக்க போகிற வாழ்க்கை சாதாரணம் இல்லை என் பிள்ளையே. உன் கண்ணீரால் உன் இதயம் மென்மையானது. நீ ஏமாந்த அனுபவங்கள் உன்னை ஆழமா புரிஞ்சுக்க வச்சது. நீ சந்திச்ச தவறான மனிதர்கள் உனக்கு சரியான ஒருத்தரை அறிய வைக்கத்தான் என் பிள்ளையே. ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு செயலை தயார் செய்யதான். நான் உன்னை வெறுமனையின் யாரோடையும் சேர்க்க மாட்டேன். உன் ஆன்மாவோடு ஒத்து போகிற அந்த நபரை தான் நான் உனக்கு தருவேன். அவர் வந்தா நீ சொல்வாய், இதற்காக தான் நான் இத்தனை நாள் காத்திருந்தேனா அப்படின்னு மகிழ்ச்சி அடைவாய். நீ நினைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க அவரு. அவர் உன்னை அழகாக காதலிக்க மாட்டார், ஆனால் உன்னை ஆன்மார்த்தமாக காதலிப்பார். நீ பேசாம இருந்தாலும் புரிஞ்சுக்குவார். நீ பலவீனமாக இருந்தாலும் பிடிச்சுக்குவார் உன்னை. அவர் உன்னை கைவிட மாட்டார். ஏனால் அவரை நான் தான் அனுப்புறேன் என் பிள்ளையே. நீ காயமடைந்த இதயம்னு தெரிஞ்சதும் அதை மெதுவாக பிடிச்சு காப்பாற்றுவார் என் பிள்ளையே. அவர் உன் வாழ்க்கையை அழிப்பவர் அல்ல. நான் அவரின் மூலம் உனக்கு வாழ்க்கையை அளித்திருக்கிறேன் என் பிள்ளையே. அவர் உன் வாழ்க்கையை காப்பாற்றுவார். நீ உடைந்த மனசில் இருக்கிறேன் என்று தெரிந்தும் உன்னை கைவிட மாட்டார் என் பிள்ளையே. உன்னை கைகோர்த்து வழி நடத்துவார் என் பிள்ளையே. கவலைப்படாத.
நேரம் வரும்போது அது திடீர்னு நடக்கும். நீ எதிர்பார்க்காத நேரம், நீ காத்திருக்காத இடம், அவர் உன் வாழ்க்கையிலே நுழையும் போது உனக்கு ஒரு அமைதி வரும் என் பிள்ளையே. பயம் இல்லாமல், அழுத்தம் இல்லாமல் ஒரு நிம்மதி கிடைக்கும். அதுதான் என் அடையாளம். அந்த உறவு சண்டை இல்லாமல் இருக்காது, ஆனால் உடையாத அந்த உறவு. ஏன்னா அது நான் காட்டிய உறவு என் பிள்ளையே. அந்த உறவில் எந்த பயமும் இருக்காது, மன அழுத்தம் இருக்காது. உனக்கு வெறும் நிம்மதி மட்டும்தான் இருக்கும் என் பிள்ளையே. சண்டையெல்லாம் வரும், ஆனால் அந்த உறவில் உடைப்பு என்ற மன அழுத்தம் இருக்காது என் பிள்ளையே. கவலைப்படாத. நீ உன்னைய குறை சொல்லாத என் பிள்ளையே. என்னையெல்லாம் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்காத. நான் உன்னை எப்படி பார்த்து ரசிக்கிறேன் தெரியுமா? நீ ஒரு அரிய படைப்பு. அதனாலதான் நான் உன்னை சாதாரணமாக கொடுக்க மாட்டேன் என் பிள்ளையே. உனக்கு வரப்போகிற வாழ்க்கையை நல்ல சிறப்பான வாழ்க்கையாக அமைத்து தருவேன் என் பிள்ளையே. உனக்கு வரப்போகும் அந்த ஒருத்தர் உன் மதிப்பை தெரிஞ்சு மதிப்பார் என் பிள்ளையே. நான் உன்னை சோதிக்கிறேனா? இல்ல, நான் உன்னை பலப்படுத்துகிறேன் என் பிள்ளையே. உன் இதயம் உண்மையான காதலை தாங்குகிற அளவுக்கு வளரணும். உன் மனசு பாதுகாப்பான உறவை அனுபவிக்க தயாராகணும். அதுக்காக தான் இந்த பயணம் என் பிள்ளையே. காத்திருப்பு ஒரு ஆசீர்வாதம். அது உன்னை அவசர முடிவிலிருந்து பாதுகாக்கும் என் பிள்ளையே. நீ இப்போ தவறான ஒருத்தரோடு இல்லை, அது என் அருள். அதுவே போதும் உனக்கு என் பிள்ளையே. கவலைப்படாத. நான் உன் வாழ்க்கையை நூலாக எழுதி வைக்கிறேன் என் பிள்ளையே. உன் பாதையில் யாரையும் அனுப்பணும், யாரை நீக்கணும் என்று எனக்கு தெரியும் என் பிள்ளையே. கவலைப்படாத. நீ நம்பிக்கையாக இரு. அந்த நாள் வந்த உடனே அவர் உன்னை தேடி வருவார் என் பிள்ளையே. கவலைப்படாத. உனக்கான அந்த நபரை அனுப்பி வைப்பது நான் என் பிள்ளையே. கவலை கொள்ளாத. அது உனக்கான பாதுகாப்பான வாழ்க்கையாக இருக்கும் என் பிள்ளையே. அந்த சந்திப்பு ஒரு சாதாரண நாள் போல இருக்கும். ஆனால் உன் உள்ளம் சொல்லும் இவர்தான் உன் வாழ்க்கை என்று. அப்போது உனக்கு புரியும் என் பிள்ளையே. அவர் உன்னை காயப்படுத்த மாட்டார். உன் கனவுகளை மதிப்பார். உன் குடும்பத்தையும் மதிப்பார் என் பிள்ளையே. அவர் உன் வாழ்க்கையை அழிக்க மாட்டார் என் பிள்ளையே. உன்னோடு வாழ்க்கையை பகிர்வார் என் பிள்ளையே. என் குழந்தையே, நீ இன்னும் தனிமையாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையை அழிக்கும் அந்த ஒருத்தரை நான் தேர்ந்தெடுக்க இல்லை என் பிள்ளையே. உனக்கான பாதுகாப்பான நபரை தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன்.
அவர் வர நாட்கள் தாமதம் இல்லை. நீ இப்போ செய்ய வேண்டியது நம்பிக்கை மட்டும் வைத்தால் போதும். நம்பிக்கை வைத்திரு, நான் செய்கிறேன் என் பிள்ளையே. உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்றுவேன். உன் காத்திருப்பை திருமகிழ்ச்சியாக மாற்றுவேன். நீ என்னை நம்பினால் நான் உன்னை கைவிட மாட்டேன் என் பிள்ளை. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீ எப்பொழுதும் என்னை நம்பி சாயப்பா அப்படின்னு கூப்பிட்டா நான் ஓடி ஓடி வருவேன் என் பிள்ளையே. நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாத. உனக்கு ஒரு கதை சொல்றேன் என் பிள்ளையே. அந்த கதையின் மூலம் இன்னும் உனக்கு நம்பிக்கை பிறக்கும். ஒரு சிறிய ஊரில் வாழ்ந்தாள் மீரா. அவள் மனசு நல்லவள். அவள் மனசு முழுக்க நல்ல விஷயத்தை மட்டும்தான் நினைப்பார். யாரையும் காயப்படுத்த மாட்டார். ஆனால் அவள் வாழ்க்கை மட்டும் எப்பொழுதும் அவளை சோதித்து கொண்டே இருந்தது. மீரா ஒரே ஒரு ஆசை வைத்திருந்தாள். என்னை முழுவதுமாக புரிஞ்சுக்கிற ஒருத்தர் என் வாழ்க்கைக்கு வரணும் சாயப்பா அப்படின்னு நம்பினாள். அவள் பல முறை நம்பினாள். ஆனால் பல முறை ஏமாந்தாள். ஒரு நாள் இரவு அவள் ஆலயத்துக்கு போய் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். பாபா, நான் இவ்வளவு நாள் காத்திருந்தேன், என் வாழ்க்கை எப்பொழுது முழுமையாகும் என்று கேட்டாள். அவள் கண்ணீரோடு கேட்ட அந்த கேள்வி வானத்தையே கலைத்தது. அந்த இரவு அவளுக்கு ஒரு கனவு. பாபா வெள்ளை உடையில் அமைதியாக நின்றிருந்தார். குழந்தையே, நீ தவறான கதவை தட்டுகிறாய். அதனால்தான் நான் உனக்கு சரியான கதவை காட்டிக் கொண்டிருக்கிறேன் என் பிள்ளையே என்று. மீரா விழித்தவுடன் மனசு கொஞ்சம் அமைதியானது. மீரா தனது வாழ்க்கையை மாற்ற முடிவு செய்தாள். அவள் முதலில் நம்பிக்கையை மட்டும் வைத்தாள். அவள் தன்னையே காதலிக்க ஆரம்பித்தாள். தன் கனவுகளை பின்தொடர ஆரம்பித்தாள். தன் மனதை குணப்படுத்த ஆரம்பித்தாள். அந்த நேரத்தில்தான் அவர் ஒரு புதிய நபரை சந்தித்தாள். அவள் வாழ்க்கையில் வந்தார் அர்ஜுன். அவன் சாதாரணமாக பேசினான். அவன் அவளை கவர முயற்சி செய்யவில்லை. ஆனால் அவள் பேசும்போது கவனமாக கேட்டான். ஒரு நாள் அவள் சொன்னாள், நான் கொஞ்சம் காயமடைந்தவள் அப்படின்னு. அவன் மெதுவாக சிரிச்சுக்கிட்டே சொன்னான், நான் ஓடி போவதில்லை அப்படின்னு. அந்த ஒரு வரி அவள் இதயத்தை தொட்டது. ஒரு நாள் அவள் ஆலயத்திற்கு போனார்கள். மீரா மனசுக்குள் சொன்னாள், பாபா இவர்தானா என் வாழ்க்கையில் நீங்கள் அனுப்பி வைத்த நபர் அப்படின்னு கேட்டார். அந்த நேரம் ஒரு பூ அவள் காலடியில் விழுந்தது. அவள் உள்ளம் சொன்னது, இதற்காக தான் நீ காத்திருந்தாய் என்று. அவள் புரிந்து கொண்டாள். அன் அவள் தேடியது ஒரு நபரை அல்ல, அவள் தேடியது ஒரு பாதுகாப்பான நபரை. அவள் தேடியது நம்பிக்கையை. அதை பாபா சரியான நேரத்தில் அனுப்பினார்.
காத்திருப்பது வீணல்ல, தாமதம் தண்டனை அல்ல. பாபா தரும் உறவு வலி கொடுக்காது, அது வளர்ச்சியை கொடுக்கும் என் பிள்ளையே. மீரா பின்ன சொன்னார், நான் விரும்பிய நேரத்தில் கிடைக்கவில்லை, ஆனால் பாபா தேர்ந்தெடுத்த நேரத்தில் தான் கிடைத்தது. அதுதான் சரியானதும் அப்படின்னு சொன்னார். சரியான நேரத்தில் சரியான நபரை கண்டிப்பாக அனுப்பி வைப்பார் பாபா. நீங்கள் ஒரு நபரை விரும்பியிருக்கலாம், ஆனால் அந்த நபர் உங்களை விட்டு விலகி இருக்கலாம். அது நல்லதுக்கே என்று நினைத்து இந்த கதையை நான் முடித்து கொண்டேன். இப்பொழுது உங்களுக்கு புரியும் எதற்காக அந்த நபர் உங்களை விட்டு விலகினார் என்று. கவலைப்படாதங்க, புதிய நபர் உங்களை தேடி வருவார் சாயப்பா அருளோடு. கண்டிப்பாக அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்க. ஸ்டோரி கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.